Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். அகிலன், கண்ணம்மா, அஞ்சலி, சௌந்தர்யா எல்லாருமே ஒரு ஒரு காரா போய் தேடுறாங்க. ஹேமா எங்க இருக்கானே தெரியலையே அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அழுறாங்க. சௌந்தர்யா அகிலன்ட்ட சொல்றாங்க, செக் போஸ்ட்ல நிக்கிற போலீஸ்ட சொல்லி ஏதாவது ஹெல்ப் கேளுடா அப்படின்னு சொல்றாங்க. அகிலன்மே இப்போ போலீஸ்ட போய் ஹேமாவோட போட்டோவை காமிச்சு, இந்த பொண்ணை பாத்தீங்களா, இந்த பொண்ணை கடத்திட்டு போறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த போலீஸ் சொல்லிடுறாங்க, ஏற்கனவே இங்க நிக்கிற காரை செக் பண்றதுக்கே ஆள் இல்லாம நாங்க நின்னுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா அகிலன் இப்போ சௌந்தர்யாட்ட சொல்றாங்க, நமக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை வந்துருச்சுமா, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இந்த லைவ் லொகேஷன் ஆன்ல இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. கண்ணம்மா சொல்றாங்க, அந்த ப்ரொஃபைல் பிக்சர்ல இருக்கிறவன் இந்த கார்ல எங்கேயாவது இருக்கிறானான்னு தேடி பார்ப்போம், அங்கதான் கண்டிப்பா ஹேமாவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே போய் தேடி பாக்குறாங்க, ஆனா கண்டுபிடிக்க முடியல. கடைசியா அகிலன் ஒரு விஷயத்த நோட் பண்றாரு, அந்த லைவ் லொகேஷன் லைட்டா மூவிங்ல இருக்கா நீ அப்படின்னு சொல்றாரு. அங்க போற அந்த ட்ரக் மூவ் ஆகுறப்ப அந்த லைவ் லொகேஷன் மூவ் ஆகுது, அது ஸ்டாப் ஆகுறப்ப அதுவும் கரெக்டா ஸ்டாப் ஆகுது. அப்ப கடைசியா அகிலன் கண்டுபிடிச்சிடுறாரு, அந்த ட்ரக்ல தான் கண்டிப்பா ஹேமா இருந்தாகணும் அண்ணி அப்படின்னு சொல்றாரு. வாங்க நம்ம நேரா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை போய் பார்த்து பேசுறதுக்காக போறாங்க. அகிலனுக்கும் அந்த ட்ரக்ல இருக்கிறவங்களுக்கும் சண்டை வந்துருது. வேகமா போய் கண்ணம்மா போலீஸோட ஹெல்ப் கேக்குறாங்க. என்னோட பொண்ணை கடத்திட்டு போறாங்க சார், கண்டிப்பா அந்த ட்ரக்ல தான் அவ இருக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸை கூட்டிட்டு போறாங்க. போலீஸை பார்த்த உடனே இப்போ வெண்பாவோட அடியாட்கள் எல்லாருமே ஓடி போயிடுறாங்க. ட்ரக்கை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள ஹேமா இருக்கிறாங்க. அம்மாவை விட்டுட்டு அப்படி எங்கடி போயிட்ட அப்படின்னு சொல்லி அழுறாங்க கண்ணம்மா. நான் உன்னை ஜாக்கிரதையா கவனிச்சிருக்கணும், என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி அழுறாங்க கண்ணம்மா. ஆனா சடனா இப்போ ஹேமா அன்கான்சியஸ் ஆகி மயங்கி விழுந்துடுறாங்க. ஹேமாவை ஆம்புலன்ஸ்ல இப்ப கொண்டு போறாங்க. கூடவே இப்போ கண்ணம்மா, சௌந்தர்யா ரெண்டு பேருமே போறாங்க. அடுத்ததா இப்போ டெல்லியில நடக்கிறத காமிக்கிறாங்க. பாரதி வேகமா வராரு. கதவு இடுக்குல கை மாட்டி அவர் கையில அடிபட்டு ரத்தம் வந்துருது. பாரதி இப்போ கையில பேண்டேஜ் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா தண்ணி குடிச்சிட்டு ஜக்க கீழே வைக்கிறாரு. ஆனா அது கீழே விழுந்து உடைஞ்சிருது. பாரதி மனசுல நினைக்கிறாரு, என்னாச்சு கண்ணாடி எல்லாம் உடையுது, அப்ப நம்ம வீட்டுல இருக்கிற யாருக்காவது ஏதாவது ஆபத்தா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. அம்மாவுக்கு போன் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களான்னு மட்டும் விசாரிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அவர் நினைக்கிறாரு, இப்ப நம்ம கால் பண்ணணும்னா நீ எங்க இருக்கிற, எதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கிற, இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க அகிலன் இருக்கிறான், அகிலன் சமாளிச்சுப்பான் அப்படின்னு நினைக்கிறாரு. டிஎன்ஏ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த போனை ஆன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. இதுக்கிடையில வெண்பா இப்போ அந்த அடியாட்களுக்கு கால் பண்றாங்க. பார்டர் கிராஸ் பண்ணீங்களா இல்லையா, ஒரு போன் கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லக்கா, சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுக்கா அப்படின்னு அந்த அடையாள் சொல்றான். அந்த கண்ணம்மாவோட ஆட்கள் வந்து ஹேமாவை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்றான். எங்க ஆள்லே ஒருத்தவங்கள போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்றான். அவன் ஏதும் என்னோட பேரை உளறி வச்சிட மாட்டானே அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. இல்லக்கா, இந்த மேட்டர்ல நீ இன்வால்வ் ஆயிருக்கிற விஷயமே அவனுக்கு தெரியாதுக்கா அப்படின்னு அந்த அடையாள் சொல்றான். இந்த சிம்மை யூஸ் பண்ணி என்னால இனிமே போன் பண்ண முடியாதுக்கா, நான் இதை உடச்சு போட்டுறேன், அதுக்கப்புறமா புது சிம் வாங்கி நான் உனக்கு கால் பண்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான்.
வெண்பா இப்போ ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறாங்க. சாந்தி இப்போ அவங்க வராங்க. இந்த மாதிரி கண்ணம்மா ஹேமாவை வந்து காப்பாத்திட்டு போயிட்டா அப்படின்ற விஷயத்த சாந்திட்ட சொல்றாங்க வெண்பா. ரோஹித் இப்ப அங்க வராரு. என்ன வெண்பா, நேத்து ரொம்ப சந்தோஷமா இருந்தா இன்னைக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு என்னமோ நீ ஏதோ தப்பு பண்றேன்னு மட்டும் தோணுது அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ணாலும் அதோட பின் விளைவுகளை யோசிக்காம பண்ணாத, தயவு செஞ்சு எந்த பிரச்சனையிலையும் நீ மாட்டிக்காத அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஹஸ்பண்டா உன் மேல அக்கறையா இருக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்ததா ஹாஸ்பிட்டல்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. ஹேமாவை இப்போ கண்ணம்மா சௌந்தர்யா ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுறாங்க. கண்ணம்மா டாக்டர்கிட்ட சொல்றாங்க, என்னோட பொண்ணுக்கு தலையில அடிபட்டிருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஹேமாவுக்கு இப்போ ஐசியூ வார்டுல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. கண்ணம்மா சௌந்தர்யா ரெண்டு பேருமே இப்போ ரூமுக்கு வெளியில நின்று அழுதுட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.